இன்று கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு ஆண்டிப்பட்டி தேனி சாலையில் அமைந்துள்ள 49 அடி உயர சர்வசக்தி மாகாளியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து சாமி தரிசனம் செய்த சுமங்கலி மற்றும் கன்னி பெண்கள். ஒவ்வொரு ஆண்டும் வரும் கார்த்திகை அமாவாசை தினம் சிறப்பு வாய்ந்தது. இந்நாளில் தெய்வங்களின் ஆசையை பெறவும் முன்னோர்களின் ஆசையை பெறவும் பெண்கள் விரதம் இருந்து சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டு பிரசாதமாக அன்னதானம் வழங்கி வருகின்றனர். இதையொட்டி கார்த்திகை அமாவாசை தினமான இன்று தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தேனி சாலையில் அமைந்துள்ள 49 அடி உயர சர்வசக்தி மகா காளியம்மன் கோவிலில் பழங்கள், வாசனை திரவியங்கள், மங்கள பொருட்கள் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஆண் பெண் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதற்காக விரதம் இருந்து சர்வசக்தி மாகாளியம்மனை வழிபட்ட பெண்கள் தங்களின் முன்னோர்களை நினைத்து வேண்டி அம்மனிடம் வேண்டுதலை வேண்டிக் கொண்டனர். சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
அப்படியே சென்டரில் வந்து உபதி கொடுங்க சாமி.
தங்கச்சி வரீங்களா? வாங்க.